அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்தார். யார் பிரதமர்? பண்டித நேரு பிரதமர். யார் பண்டித நேரு? உலக சரித்திரத்தை எழுதியவர் மட்டுமல்ல, மிகப்பெரிய ஜனநாயகவாதி மட்டுமல்ல, தேர்ந்த அறிவியலாளர் மட்டுமல்ல, தன்னை திடமாக எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, I am agnostic, நான் கடவுளை பற்றி கவலைப்படாதவன் என்று சொன்ன ஒரு பிரதமர். அவர் பிரதமராக இருக்கிற போது அம்பேத்கர் சட்டம் கொண்டு வந்தார், ஹிந்து கோட் பில். பெண்களுக்கு மன உரிமை சட்டம் வேண்டும், விவாகரத்து வேணும், சொத்துல பங்கு வேணும், தத்தெடுக்கிற உரிமை வேணும். இந்த நாளுக்கு சேர்த்து சட்டம் கொண்டு வந்தார். அன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற சங்கிகள் அங்க இருந்தாங்க கேபினெட்ல. அந்த இந்துக்கள்லாம் யாரும் கிடையாது, முழுக்க முழுக்க பூணூல் இந்துக்கள் மட்டும் இருந்தான். அவன் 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 தான் இருந்தான். இந்த சட்டம் கொண்டு வந்தால் இந்து சமூக அமைப்பில் மிகப்பெரிய பிளவு உண்டாகும் சொன்னாங்க. அதை விட நான் சொல்லல, ஏன்னா ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்காதுன்னு இத்தனை கேமரா பார்த்துட்டு இருக்கு. உங்க அக்னிகோத்திரம் ராமானுஜாச்சாரியாரா? அக்னிகோத்திரம் ராமானுஜாச்சாரியார் இந்து மதம் எங்கே போகிறதுன்னு எழுதியிருக்காரு. அவர் தான் சங்கராச்சாரியோடு கூட இருந்தவர். அவர் சொல்றாரு, அம்பேத்கரும் நேருவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பெண்களுக்கு சொத்துல சம பங்குன்னு சட்டம் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அம்பேத்கர் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து வந்து விட்டார். இங்க அக்ரஹாரம் எல்லாம் ஐயருங்கெல்லாம் கொதிக்கிறாங்க. யாரு? கவுண்டர் கொதிக்கல, செட்டியார் கொதிக்கல, நாயுடு கொதிக்கல, நாடார் கொதிக்கல, வன்னியர் கொதிக்கல. கொதிச்சது யாரு? அவள். பொம்மை நாட்டுக்கு சொத்து கொடுத்தா ஒழுக்கம் கெட்டு போயிடும், ஓடி போயிடுவா. நான் சொல்லல, எழுதியிருக்கார். அவர் எழுதியிருக்கிறார். பெரிய சங்கராச்சாரி சொன்னார், பெண்களுக்கு சொத்தில சொன்னு கொடுத்தால் அம்பேத்கர் சட்டம் வந்து விட்டால் அதை நேரு ஏற்றுக்கொண்டு விட்டால் எந்த பொம்பளையும் ஆம்பளையோட இருக்க மாட்டான், ஓடி போடுவா, அவ ஒழுக்கம் கெட்டு போயிடுவாள் சொன்னது சங்கராச்சாரி. இந்த சங்கராச்சாரி விட்டுட்டு ராஜா போட்டு ராஜா சொல்லிட்டான் நாளைக்கு. இது எனக்கு பெரிய பிரச்சனை. இந்த வெட்டி ஒட்டு இருக்க, இதை நான் டூ ஜி இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஃபைல்ல இங்க கையெழுத்து போட்டா அதை விட்டுருவான், அந்த ஃபைல போட்டு இங்க விட்டுருவான், அதை விட்டுருவான். அப்புறம் நான் கோர்ட்ல போய் ஏழு வருஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பாருங்கடா, காலை தனியா வச்சிருக்க, துதிக்கையை தனியா வச்சிருக்க, தந்தத்தை தனியா வச்சிருக்க, எல்லாம் ஒட்டி பார்த்தா ஆமா இதான் யானை. கடைசியா சொல்றான், பெண்களுக்கு சொத்தில சமபங்கு கொடுத்தால் பெண் பத்தினியாக இருக்க மாட்டாள், கண்டவனோடு ஓடி விடுவாள், அவளுக்கு அதிகாரம் கூடாது என்று பெரிய சங்கராச்சாரி சொல்லி நாங்கள் ஜவஹர்லால் நேருவையும் அம்பேத்கரையும் பார்த்தோம் சொன்னது தாதாச்சாரி. இந்து மதம் எங்கே போகிறது? வெளியீட்டாளர் நக்கீரன்.
அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர முடிந்ததா அம்பேத்கரால? சட்ட அமைச்சர் அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தார். நேரு ஒப்புக்கொண்டார், பிராமணர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அன்றைக்கு ராஜேந்திர பிரசாத் ஜனாதிபதியாக இருந்தார். அவர் சொன்னார், இந்த சட்டம் கொண்டு வந்தால் நானே ராஜினாமா செய்வேன், ஒப்புக்கொள்ள மாட்டேன். நேரு அம்பேத்கர் கூப்பிட்டார். தென்னாட்டிலிருந்து பெரியார் ராமசாமின்னு ஒருத்தர் தான் சொல்றாரு, இங்க நீங்க தான் சொல்றீங்க, நான் பிறப்பால ஒரு பிராமணன், நீங்க ஒரு தலித்து, அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூக நீதி காவலர், நான் பிராமணனா இருந்தாலும் மனுஷ தன்மை உள்ளவன், பெரியாரையும் அம்பேத்கரும் சொல்றதை ஏத்துக்கிறேன். ஆனா இந்த பசங்க யாரு கூட இருக்கிற இந்த so called Hindus, the so called Hindus, சகோதரத்தை வழிதான், அவர்கள்லாம் என்ன விட மாட்டேங்கிறாங்க, வேணாம் அம்பேத்கர் விட்டுருங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்கிறார். அம்பேத்கருக்கு சுயமரியாதை சுட்டது. இந்த அரசாங்கத்தினுடைய சட்ட அமைச்சர், இந்த அரசாங்கத்தினுடைய சட்ட அமைச்சர் நான், சட்ட அமைச்சர் கொண்டு வந்த ஒரு சட்டத்தை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என் சுயமரியாதைக்கு விடப்பட்ட சவால். இந்து மதத்தை காப்பாற்றுவதால் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், ஆனால் இந்து மதத்தில் இருக்கிற பெண்களுக்கு சொத்தில சமபங்கு இல்லை என்று சொன்னால், அவர்களை மரியாதையாக நடத்தவில்லை என்று சொன்னால் அம்பேத்கர் உங்கள் கேபினட்டில் இருக்க மாட்டான் என்று சொன்னார். சொல்லிட்டு ராஜினாமா கொடுத்தார். ஐம்பத்தி ஒன்னு பதினஞ்சு பத்து ஐம்பத்தி ஒன்னு. எனக்கு மதம் முக்கியம் இல்லையா, மதத்துக்குள்ள இருக்கிற எல்லா பெண்களும் மனிதர்களாக பாருங்கள் சொன்னவர் அம்பேத்கர். மதமா சோறு போடும், மதமா சோறு போடும், மதமா மகிமை குடிக்கும். அவர் சொன்னார, ஜனநாயகம் என்பது ஏதோ ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதல்ல, ஜனநாயகங்கிறது கடைசி மனிதனுக்கு உள்ள மரியாதையை தர வேண்டும். அப்படி தரவில்லை என்றால் அது ஜனநாயகம் அல்ல என்றார். அப்படி சொல்லிட்டு சொன்னாரு. வெளியே வந்து கேட்டாங்க, நீங்க இந்த நாட்டினுடைய சட்ட அமைச்சர், நீங்களே சட்டத்தை தூக்கி அமைச்சர் வேணாம்னு சொல்லிட்டு வரீங்களே, உங்களுக்கு சங்கடமா இல்லையா? நீங்க தோத்துட்டீங்கன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கு அவமானமா இருக்கான்னு பத்திரிகைக்காரன் கேட்டான். அப்ப அவர் சொன்னது அப்படியே இருக்கு. I have been defeated today. நான் இன்றைக்கு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறேன் பை the Sanatanic Hindus, சனாதன இந்துக்களால். எல்லா இந்துக்களாலும் இல்ல, அருந்ததியர் இந்து தான், அவனா போய் அம்பேத்கர் கேள்வி கேட்டான். நாயுடு இந்து தான், நாயுடா போய் கேள்வி கேட்டான். நாடார கேள்வி கேட்டாங்க, வன்னியரை கேட்டாங்க, செட்டியார கேட்டாங்க, கொங்கு வேளாளரை கேட்டாங்க. சனாதன இந்துக்கள் என்னை எதிர்த்துக்கிறார்கள், இதை ஒப்புக்கொள்ளவில்லை. I have been defeated, but still I am confident a day will come, a leader will emerge one day, he will fulfill my commitment. நான் இறந்து விடுவேன், ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு இந்தியாவில் எங்கோ ஒரு தலைவன் பிறப்பான், அந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவான் என்று ஐம்பத்தி ஒன்னிலே சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் என்கின்ற மகத்தான மனிதர், பெரியாரின் சீடர், அண்ணாவின் தம்பி அந்த சட்டத்தை தமிழ்நாட்டிலே எழுதினார். அதான் திராவிட மாடல். அதுக்குதான் முப்பது ரூபாய். சும்மா நாங்க என்ன முட்டாய் கொடுத்துட்டு போறதுக்கா? பெரியார் மறந்துட்டாரு முட்டாய் சாப்பிடுறதுக்கா?